Nee Naan Kaadhal சீரியல்ல இன்னைய எபிசோட பொறுத்தளவு தாலி பிரிச்சு கோக்குற ஃபங்க்ஷனை பத்தி பாட்டி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க இல்லையா? இப்ப சுந்தரி வாண்டடா வந்து இல்ல இல்ல அதெல்லாம் ஒண்ணும் வேணாம், ராகவுக்கு இதுல சுத்தமா விருப்பமே இல்லை அப்படின்னு சுந்தரியே வாண்டடா சொல்றாங்க இல்லையா? பாட்டி raghav கிட்ட கேட்க ஆரம்பிக்கிறாங்க. நம்ம raghav முரளிய வந்து வெறுப்பேத்தணும் அப்படிங்கிறதுக்காகவே இதுக்கு எனக்கு சம்மதம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சுந்தரியால அதுக்கப்புறம் அங்க ஒண்ணும் சொல்ல முடியாது. அவங்க மட்டுக்கு அங்கிருந்து கிளம்பி ஓடிடுறாங்க. இங்க நம்ம அபியோட அப்பா அம்மாவா காமிக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் என்னடானா லவ்வர்ஸ் மாதிரி ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்போ ஃபங்க்ஷனுக்காக வந்து அவங்க அத்தை, அதாவது அபியோட அத்தை வந்து மாப்பிள்ளைங்களுக்கு போடுறதுக்காக ஆளுக்கு ஒரு மோதிரத்தை வாங்கிக்கிட்டு வந்து சிவராமன் கிட்ட கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இங்க நம்ம அஞ்சலி பாட்டி எல்லாருமே போயிட்டு இந்த இதுக்காக தாலியெல்லாம் வாங்கிக்கிட்டு வந்திருக்கிறாங்க. ஏன்னா தங்கத்துல தாலி போடுறது தானே ஃபங்க்ஷனு. ஸோ தாலியெல்லாம் வாங்கிக்கிட்டு வந்து அபிக்கிட்டையும் அணுகிட்டையும் கொடுத்து எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி காமிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இங்க வந்து நம்ம முரளி வந்து மனசுக்குள்ளாரையே நினைச்சுக்கிட்டே இருக்காப்புல, இந்த ஃபங்க்ஷனை எப்படியும் பண்ண விடக்கூடாது அப்படின்னு ஒரு திட்டத்தை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. என்ன பண்ண போறாப்புல அப்படிங்கிறது தெரியவே இல்லை. அதே டைம்ல அபிக்கு கொஞ்சம் டவுட்டாவே இருக்கு, இவரு எதுக்காக வந்து நம்மளை எட்டு மாசத்துல போக சொல்லிடுறாரு, ஆனா தாலி பிரிச்சு கோக்குற ஃபங்க்ஷனுக்கு ஒத்துருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம raghav கிட்டயே தனியா இருக்கும் பொழுது கேக்குறாப்புல நம்ம abi, ஒழுங்கா ஆகாஷுக்கும் அணுவுக்கு மட்டும் ஃபங்க்ஷன் நடக்கட்டும், நமக்கு வேணான்னு சொல்லுங்க அப்படின்னு abi சொல்லி பாக்குறாங்க. நீ எதுக்காக இப்படி சொல்றேன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி raghav மறுபடியும் நம்ம அபிய தப்பா தான் நினைக்கிறாப்புல. abi சும்மா இருந்தாலும் பரவாயில்ல, ஸோ ஏதாச்சும் நினைக்காம இருப்பாப்புல. இப்படி வேறையா abi வந்து ஃபங்க்ஷனை நிப்பாட்டுங்கன்னு சொன்னா ராகவுக்கு டவுட் வரதானே செய்யும். ஏற்கனவே ஒரு டவுட்ல தானே இருக்கிறாப்புல. ஸோ கண்டிப்பா என்னால் நிறுத்த முடியாது, வேணா நீயே நிறுத்திக்கே அப்படின்னு raghav சொல்லிட்டு போயிடுறாரு. ஸோ இதுக்கப்புறம் வந்து இங்க முரளியும் அஞ்சலியும் தனியா கார்டன்ல உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த இடத்துல தான் அபியும் இருக்கிறாப்புல. அபிக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரே டவுட்டா இருக்கு, ராகவை பத்தி தான் யோசிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து கரெக்டா முரளி வந்து பாத்தீங்கன்னா அபியை மீட் பண்றாப்புல. இப்ப மீட் பண்ணது மட்டும் இல்லாம அஞ்சலி எங்க இருந்து எப்படியாச்சும் அனுப்பி வச்சுட்டு நம்ம அபிகிட்ட பேசணுமே அப்படின்னு திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கிறாப்புல. அதே மாதிரி அஞ்சலி கிட்ட காஃபி வேணும்னு கேட்டு அஞ்சலியை அனுப்பி வச்சிடறாப்புல. நம்ம முரளி போய் அபிகிட்ட என்ன பேச போறாப்புல அப்படிங்கறத நான் அடுத்த வாரம் எபிசோட்ல பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.